الحمد لله الحمد لله كفى والصلاة والسلام على عباد الله الذين اصطفى. الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهد الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا ونبينا ومولانا محمدا عبده ورسوله. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن الدين عند الله الإسلام. صدق الله العظيم. قال رسول الله صلى الله عليه وسلم: الإسلام يهدم ما كان قبله. صدق رسول الله صلى الله عليه وسلم. கண்ணியமான அல்லாஹுவின் நல்லடியார்களே, இன்னைக்கு ரொம்ப நேரம் பேச வேணாம்னு நினைக்கிறேன் இன்ஷா அல்லாஹ். நாளைக்கு ஒரு நாள், நாளை மறுநாள் ஞாயிற்றுக்கிழமை இஸ்ரா மேராஜ், திருப்பி நீங்க எல்லாம் வரணும், அதான் பெரிய நிகழ்ச்சி. அதனால சுருக்கமா சில விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டு நம்ம முடிச்சிருவோம் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ்வே சீக்கிரம் முடிப்பானாக. நம்ம கையில ஒண்ணும் இல்லையே. சில நேரத்துல ஒண்ணு ஆரம்பம் அப்படி போய்கிட்டே இருப்போம். சென்ற வாரம் அல்லாஹு தாலா மனிதர்களை ஒரே ஆண் பெண்ணிலிருந்து படைத்தேன் என்று சொல்லி காட்டுகிறார். அது சம்பந்தமாக உள்ள செய்திகளை அப்புறம் நம்ம பார்த்தோம். மனிதன் வந்து குரங்கிலிருந்து வந்தான் என்று சொன்னது கூட தப்பு. எல்லா மக்களும் ஏற்றுக்கொண்ட ஒரு செய்தி என்ன? உலகத்தில் முதல் முதல் தோன்றிய மனிதன் ஆதாம் ஏவாள். இப்ப அவங்க மனிதர் தானே. அப்ப இதுல இருந்து அந்த அந்த வாதம் முறியடிக்கப்பட்டுருச்சு அப்படிங்கிற செய்தி போல நம்ம ஓரளவுக்கு நம்ம போன வாரம் நம்ம பார்த்தோம். இப்ப அதை ஒட்டி அந்த இறைவன் நமக்கு என்ன செய்தி சொல்றான் என்று பார்க்கின்ற பொழுது, இறைவனால் அனுப்பப்பட்ட தூதுவர்கள் தான் நபிமார்கள் நம்ம சொல்றோம். இறை தூதர்கள் தான் நபிமார்கள். அப்ப அவ்வப்போது காலத்துக்கு தகுந்த மாதிரி அல்லாஹ் தாலா இந்த சமுதாயத்தை செதுக்கணும், சீர்படுத்தணும், செம்மைப்படுத்தணும். வழி தவறு போயிடக்கூடாது, தடம் புரண்டு போயிடக்கூடாது, கற்பனைகளவே வச்சுக்கிட்டு அவங்க வேற மாதிரி போயிடக்கூடாது. அப்படிங்கிறதுக்கு ஆரம்பத்திலிருந்தே ஆதம் அலைஹிஸ்ஸலாம், ஆதாம்ல இருந்தே அடுத்து அடுத்து ஒருத்தருக்கு அடுத்து ஒருத்தருக்கு அடுத்து அப்படியே இறை தூதரை இறைவன் அனுப்பிக்கிட்டே வந்தான். என்ன காரணம் அப்படின்னா, மற்ற படைப்புகளுக்கெல்லாம் ஐந்தறிவு தான், மனிதனுக்கு மட்டும்தான் ஆறாவது ஒரு அறிவா இறைவன் கொடுத்திருக்கிறான். அதுக்கு என்ன சொல்லுவாங்க தமிழ்ல? பகுத்தறிவு. அரபியில் சொன்னா தமீஸ்ன்னு சொல்லுவாங்க. பகுத்தறிஞ்சு பார்க்கிறது, விளங்கி பார்க்கக்கூடிய அந்த தன்மை மனிதனுக்கு மட்டும்தான் இறைவன் கொடுத்திருக்கிறான். அந்த பகுத்து அறிதல் அப்படிங்கிறத எதை கொண்டு பகுத்தறியணும் அப்படின்னா, கண்டதெல்லாம் பார்த்து மனசு எதெல்லாம் சரின்னு சொல்லுதோ அதை வச்சு பகுத்தறியக்கூடாது. உரசி பார்த்து தான் நாம பகுத்தறியணும். உரசி பார்த்து எப்படி தங்கத்தை உரசி பார்த்து நம்ம இது ஒரிஜினலா டூப்ளிகேட்டா, இதுல என்ன கேரக்டர், என்ன கேரக்டர், இதெல்லாம் பாக்குறோமா இல்லை, நம்ம இதனுடைய தகுதி என்ன, இதனுடைய வேல்யூ என்ன பாக்குறோமா? அந்த மாதிரி உரசி பார்த்தும் நம்ம என்ன செய்யணும், நம்ம இருக்கக்கூடிய அந்த கொள்கை கோட்பாட்டுக்கள்ல நம்ம இருக்கணும். இப்ப உதாரணமா நான் உங்கள்கிட்ட சில செய்தி பேசிக்கிட்டு இருக்கேன், ஒரு செய்தி சொல்லிக்கிட்டு இருக்கேன். என்னுடைய மூளைக்கு வந்தது, என்னுடைய கற்பனைக்கு வந்ததெல்லாம் பேசக்கூடாது. ஏன்? நமக்குன்னு ஒரு வரையறுக்கப்பட்ட சில சட்ட திட்டங்கள் இருக்கு. உதாரணமா பாருங்களேன், நமக்குன்னு வரையறுக்கப்பட்ட சட்டம் என்ன? இஸ்லாமியர்களுக்குன்னு வரையறுக்கப்பட்ட ஒரு சட்டம் ஒன்று இறைவேதம் அல் குர்ஆன். இரண்டாவது நமக்கு அனுப்பப்பட்ட இறை தூதர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஒண்ணு இறைவன் குர்ஆன்ல சொல்லியிருக்கணும், ரெண்டு இறை தூதர் முகமது நபி சில செய்திகள் நம்மளுக்கு சொல்லியிருக்கணும். இந்த ரெண்டு அல்லாத வேற எதுலையும் மேற்கோள் காட்டுவது கூடாது. அப்ப என்னுடைய வார்த்தைகள் எது வெளிப்பட்டாலும் என்னுடைய கற்பனைக்கோ என்னுடைய சொந்த கருத்துக்கோ அது இடம் பெறக்கூடாது.
நான் சில செய்தி சொன்னா கூட நீங்க என்கிட்ட கேட்கலாம், இது எங்க வந்திருக்கு, எங்க பார்த்து சொல்றீங்க, இது அடிச்சு விடுறீங்களான்னு கேட்கலாம். உங்க இஷ்டத்துக்கு பேசக்கூடாது. நீங்க மார்க்க அறிஞங்கிற பேர்ல, மார்க்கத்தை சொல்றேங்கிற பேர்ல உங்க இஷ்டத்துக்கு பேசக்கூடாது அப்படின்னு நீங்க என்னை பார்த்து கேட்கலாம். அல்லது நானே ஒரு செய்தி சொல்லிட்டா கூட இதுக்கு என்ன ஆதாரம்னு கேட்கலாம். அந்த அளவுக்கு இஸ்லாம் ரொம்ப தெளிவா அற்புதமா நமக்கு ஒரு மார்க்கத்தை கையில கொடுத்துருக்கு. அதுக்கு நீங்க பாருங்களேன், இறைவனே குர்ஆன்ல ஒரு செய்தி நபிகள் நாயகம் சொல்றாங்க. அல் குர்ஆனுக்கும் நபிகள் நாயகம் சொன்ன செய்திக்கு ஹதீஸ்ன்னு சொல்லுவோம். இறை செய்தி அல் குர்ஆன், ரசூல் இறை தூதர் சொன்ன செய்தி அல் ஹதீஸ். இந்த ரெண்டையும் வடிச்சு ஃபில்டர் பண்ண மாதிரி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு செய்தி நமக்கு சொல்றாங்க. பாருங்களேன், எப்படி அழகா பாதுகாத்து கொண்டு போறாங்க இஸ்லாத்தை. ஒரு வேலி அமைக்கிறோம், ஒரு தோட்டத்துக்கு வேலி அமைக்கிறோம். என்ன காரணம்? பாதுகாப்பு தான். உள்ள எதுவும் நுழைஞ்சிடக்கூடாது, உள்ள எதுவும் பூந்து நம்ம விவசாயத்தை அழிச்சிடக்கூடாது. அதுக்குன்னு வர்றதுக்கு ஒரே ஒரு வழி மட்டும் வச்சிருப்போம். யாராவது அந்த வழி உள்ளதான் வர முடியும், எல்லா பக்கம் வரக்கூடாது. அதே மாதிரி இஸ்லாம் என்ன சொல்லுது, நீங்க யார் கற்பனைக்கு தகுந்த மாதிரி பேசிடக்கூடாது, குர்ஆன்ல வந்து விளையாண்டக்கூடாது, நபிகள் நாயகம் அவர்களை பொன்மொழியிலையும் விளையாண்டக்கூடாது. அதுக்கு அழகா ஒரு செய்திய நபிகள் நாயகம் சொல்றாங்க பாருங்களேன். மன் ஃபஸ்ஸரல் குர்ஆன பிரஅயிஹி ஃபகத் கஃபர. இது ஹதீஸ், நபிகள் நாயகம் சொன்ன ஒரு ஹதீஸ். யார் அல் குர்ஆனுக்கு சொந்த அறிவுப்படி விளக்கம் சொன்னாரோ அவர் இஸ்லாத்தை விட்டு வெளியாகிவிட்டார், அவருக்கு இஸ்லாத்துக்கு சம்பந்தம் இல்லை. இது குர்ஆன் விஷயமா நபிகள் நாயகம் சொல்றாங்க. இந்த ஹதீஸில் ஒரு நபிகள் நாயகம் சொன்ன செய்திக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வடிகால் ஒண்ணு போடுறாங்க. மன் கால பிரஇஹி மன் கதிப அலைய முத்தஅம்மிதன், யார் நான் சொல்லாத ஒன்றை சொன்னதாக சொல்றாரோ அவர் ஒதுங்கும் இடம் நரகம். இந்த குர்ஆனும் வடிகால் கட்டிடுச்சு, ஹதீஸும் வடிகால் போட்டுருச்சு. அப்ப உள்ள யாரும் வர முடியாது, இஷ்டத்துக்கு பேசுறதுக்கு வழி இல்லை. அப்படி ஒரு மார்க்கம், அற்புதமான ஒரு மார்க்கம் இந்த இஸ்லாம். யார் கொடுத்தது இந்த இஸ்லாத்தை?
இறைவன் கொடுத்தது. ஏன் அவனான முதல் மனிதனை தோற்றி வச்சான்ல, தோற்றி வச்சு முதல் முதல்ல திருத்தூதர்கள் அனுப்பி ஒன் பை ஒன்னு அனுப்பிக்கிட்டே வர்றான்ல, அந்த இறை தூதருக்கு சொல் சொல் அவர்களுக்கு சொல்லப்பட்ட செய்தி, இறைவன் என்ன சொல்றான்? இறை தன்மையை பற்றி சொல்லி காட்டுகிறான். இறைவன் தான் யாரு, அந்த இறை தன்மைகள் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத அவன் சொல்லி காட்டுகின்ற பொழுது, அவன் ஒருவன், அவன் தனித்தவன், அவனுக்கு நிகர் யாருமே இல்லை, அவனை யாரும் படைக்கவில்லை, அவன் ஆணும் இல்லை பெண்ணும் இல்லை, அவனுக்கு பெற்றோர்கள் யாரும் இல்லை, அவன் யாருக்கு பிள்ளையாகவும் இல்லை, அவனை போன்று யாரும் இல்லை, அவனுக்கு பிறப்பும் இல்லை, அவனுக்கு இறப்பும் இல்லை. ஹய்யுன் கையூம், நித்திய ஜீவன், என்றும் அழியாதவன். எப்படி இறைவனுக்கு அழகான ஒரு தத்துவத்தை கொடுக்குறான் பாருங்க இறைவன். இதுல எதையும் கொண்டு வந்துடக்கூடாது. எனவே அல் குர்ஆன் சொல்கின்ற பொழுது ஒரு செய்தியை நமக்கு சொல்றது, லா தஸ்ஜுது லிஷம்சி வலா லில் கமரி வஸ்ஜுது லில்லாஹி அல்லதி ஹலகஹுன்ன இன் குன்தும் ஈயாஹு தஅபுதுன். இறைவனை மட்டும் வணங்க வேண்டும் என்று இருந்தால் அவனால் படைக்கப்பட்ட படைப்புகளை வணங்காதீர்கள். சூரியன் அவன் படைச்சதுதான், சந்திரன் அவன் படைச்சதுதான், மரம் செடி கோள்கள் ஊர்வினைகள் எல்லாம் அவனால் படைக்கப்பட்ட ஒரு படைப்பு தான். அப்படிப்பட்ட அந்த படைப்புகளை போய் கடவுளா எடுத்துக்கலாமா? எடுத்துக்கொள்ள கூடாதுங்கிறது இஸ்லாம். படைப்புகளை நீங்கள் கடவுளாக எடுத்துக்கொள்ள வேண்டாம், படைத்தவனை மட்டுமே கடவுளாக எடுத்துக்கொள்ள வேண்டும். இப்ப நீங்க எல்லாம் என்ன பாக்குறீங்க, இது நம்ம தொழுகிற இடம். இது இது மாதிரி உலகம் பூரா மக்காவுக்கு கூட போங்களேன், எங்கேயும் போய் பார்க்கலாமே. எங்கேயா சிலை இருக்கா நம்மளுக்கு? ஒரு சிலை, ஒரு உருவம். எனவே இஸ்லாம் என்ன சொல்லுது, வீடுகள்ல போட்டோ கூட வைக்காதீங்க. வீடுகள்ல ஒரு போட்டோ கூட வைக்காதீங்க. காரணம் என்ன? விளக்கம் தெரியாம போனதுக்கு பின்னாடி யாரோ ஒருத்தர் அவங்கள மகத்துவத்தை, கண்ணியத்தை, உயர்வை விளங்கி கும்பிட ஆரம்பிச்சிட்டாங்கடா, அவங்கள போய் கடவுள்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்கடா.
யாராவது ஒருத்தர் மூலியமா நமக்கு பெரிய பலன் நடந்திருப்போம், அவங்க மூலியமா நம்ம பெரிய பெரிய லெவல்ல நம்ம வந்திருக்கலாம், நம்மளை தூக்கி விட்டுருக்கலாம், வளர்த்திருக்கலாம். இப்ப நம்ம என்ன செய்யறோம், அவங்க இறந்து போனதுக்கு பின்னாடி ஒரு போட்டோ வைக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன், அவங்களோட கண்ணியப்படுத்தணுங்கிறது முத்தம் கொடுப்போம், அல்லது அவங்கள உயர்வா நினைச்சு ஏதோ ஒண்ணு செஞ்சிருவோம். ஒண்ணு செஞ்சா என்ன வந்துடும், அவ மனசுல வந்து இறை சிந்தனை அங்க வந்து அவர்களை இறைவன்ட்டா போச்சு, தப்பா போயிடும். இஸ்லாம் என்ன சொல்லுது? இறைவன் ஒருவன் மட்டும்தான், பல கடவுள்னு வந்து அதுக்கு பேர் என்ன அரபியில சொன்னா கூட்டுன்னு சொல்லுவாங்க. இப்ப உதாரணமா பாருங்க, ஆக்குவதற்கு ஒரு கடவுள், அழிப்பதற்கு ஒரு கடவுள். அப்ப ஆக்கக்கூடிய கடவுளுக்கு அழிக்கக்கூடிய சக்தி இல்லையா? அழிக்கக்கூடிய சக்தி உள்ள கடவுளுக்கு ஆக்குவதற்கு சக்தி இல்லையா? இது பேசிக் தப்பு, அடிப்படையே தப்பானது. இறைவன் என்று சொன்னால் அவனுக்கு எல்லா தன்மையும் எல்லாமே உண்டு. இதுதான் இஸ்லாம் நமக்கு சொல்லி காட்டுது. இறைவனுக்கு அல்லாஹ்வுக்கு எல்லாமே உண்டு, அவனை மீறி ஒண்ணும் இல்ல. இந்த தன்மை நம்மகிட்ட வரணும். அப்ப இறைவன் ரெண்டு, அல்ல இறைவன் மாதிரி ஒண்ணு, அல்ல இறைவனுக்கு இவங்கெல்லாம் கூட்டா உள்ளவங்க, இறைவனுக்கு இவங்கெல்லாம் ஜாயிண்டா உள்ளவங்க அப்படின்னா பல கடவுள் மாதிரி வந்துருது. ஒண்ணுக்கு ரெண்டு கடவுள், மூணு கடவுள், அஞ்சு கடவுள் அப்படிங்கிறவன் வந்துடும். அம்மா கடவுள், புள்ள கடவுள், அத்தா கடவுள், புள்ள கடவுள், பேரன் பேத்தியெல்லாம் கடவுள், இப்படி வந்துச்சா என்ன ஆயிரும்? இப்ப கடவுளை இறைவனை கூட்டி கூட்டி சொன்னா அதுக்கு பேர் என்ன வந்துரும்? அரபியில ஷிர்க்குன்னு சொல்லுவாங்க. இறைவனை கூட்டி கூட்டி பார்க்கறதுக்கு பேர் என்னது? ஷிர்க். அல் குர்ஆன் என்ன சொல்லுது? நீங்க என்ன பாவம் செஞ்சாலும் எல்லா பாவத்துக்கும் மன்றாடி அழுது கேட்டால் உங்களுக்கு மன்னிப்பு உண்டு. ஷிர்க்குக்கு மட்டும் மன்னிப்பே இல்லை. ஷிர்க்குக்கு மட்டும் மன்னிப்பே இல்லை, இல்லவே இல்லைங்கிறார். பாருங்களேன், இன்னத்தீன இந்தல்லாஹி இஸ்லாம். அந்த இறைவன் இஸ்லாம்ங்கிற மார்க்கத்தை நம்மளுக்கு கொடுத்து நீங்க இப்படி இப்படித்தான் வாழணும், இந்த இந்த மாதிரி தான் இருக்கணுங்கிற எல்லாத்தையும் நமக்கு தெளிவுபடுத்தி சொல்லிருச்சு. இதைத்தான் பார்க்கணும், இதை பார்க்க கூடாது, இதைத்தான் பேசணும், இதை பேசக்கூடாது, ஆடை இப்படித்தான் உடுத்தணும், இதுக்கு மாற்றமா உடுத்தக்கூடாது, இப்படித்தான் சாப்பிடணும், வேற மாதிரி இதுக்கு மாற்றமா சாப்பிடுறது கூடாது, இப்படித்தான் சம்பாதிக்கணும், ஹலாலா இருக்கணும், ஹராமா போயிட்டா கூடாது, யார திருமணம் முடிக்கணும், யார திருமணம் முடிக்க கூடாது, எப்படி தூங்கணும், எப்படி எழுந்திருக்கணும், எப்படி ஆடை உடுத்தணும், எப்படி பாத்ரூம் போகணும், எல்லாமே ஏ டு செட். மனிதன் பிறந்ததிலிருந்து அந்த மனிதனின் உயிர் போனதுக்கு பின்னாடி வரைக்கும் அந்த மனிதனை எப்படி அடக்கம் செய்ய வேண்டும் என்பது வரை இஸ்லாம் ரொம்ப தெளிவா அழகா சொல்லிருச்சு. ரொம்ப அற்புதமா அழகான ஒரு மார்க்கமா நம்மளுக்கு சொல்லி கொடுத்துருச்சு. அந்த இஸ்லாம் தான் நமக்கு பேர் என்ன சொல்லுது? இதற்கு பேர் என்ன? தீனுல் இஸ்லாம்னு சொல்லுது. இன்ன தீன இந்தல்லாஹி இஸ்லாம். அந்த இறைவனிடத்தில் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரே மார்க்கம் எது? இஸ்லாம் மட்டும்தான். ஏன் ஏற்றுக்கொள்ளப்பட்டது ஒரே மார்க்கம்? அவனால் கொடுக்கப்பட்ட மார்க்கம். அவனால கொடுக்கப்பட்ட மார்க்கத்தை தான் அவன் ஏத்துக்குவான். நம்ம கற்பனைக்கும் நம்மளாம் ஒண்ணு சொன்ன இறைவன் ஏத்துக்குவானா? ஏத்துக்க மாட்டான். அதனாலதான் இறைவனால் கொடுக்கப்பட்ட ஒரே மார்க்கம் இஸ்லாம். இன்னத்தீன இந்தல்லாஹின் இஸ்லாம். இறைவனால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரே மார்க்கம் இஸ்லாம் மட்டும்தான். அடுத்து சொல்றான், ஒமை யப்தகி கைரல் இஸ்லாமி தீனன் ஃபலன் யுக்பல மின்ஹு வஹுவ ஃபில் ஆகிரத்தி மினல் காசிரீன். யார் இஸ்லாம் அல்லாத வேற ஒன்றை மார்க்கமாக எடுத்துக்கொண்டார்களோ, வேற ஒன்றை மார்க்கமாக எடுத்துக்கொண்டார்களோ அவர்களின் மூலம் நடைபெறுகின்ற எந்த நல்லதையும் ஏற்றுக்கொள்ளப்படாது. அவர்கள் அவர்கள் மூலமாக நடைபெறுகிற எந்த நல்லதையும் ஏற்றுக்கொள்ளவே படாது. உதாரணமா இப்ப அறுத்து சாப்பிடக்கூடிய பிராணிகள் இருக்கு. இப்ப நம்ம குர்பானி தர்றோம், அல்லது வீட்டுக்கு சொந்தமா மாமிசம் எடுக்கிறோம். அதை எப்படி சமைக்கணும், எப்படி அதை ஹலால் ஆக்கணுங்கிறது இஸ்லாம் என்ன சொல்லுது? இறைவனுடைய பெயரை சொல்லி பிஸ்மில்லா ஹிர் ரஹ்மான் ரஹீம், பிஸ்மில்லாஹி அல்லாஹ் அக்பர் அப்படின்னு இறைவனுடைய பெயரை சொல்லி அறுத்தாதான் அதை சாப்பிடணும்னு குர்ஆன் நமக்கு சொல்லுது. அப்படி ஒரு மனிதர் அறுக்கல, சாப்பிடக்கூடாது, சாப்பிடக்கூடாது. ஏன்? இறைவனே அந்த சட்டத்தை நமக்கு சொல்றான். இறைவனே அந்த சட்டத்தை நமக்கு சொல்லி நீங்க இப்படித்தான் சாப்பிடணும், இதுக்கு மாற்றமா போனா சாப்பிடக்கூடாது. இஸ்லாமி தீனன், யார் ஒருவர் இஸ்லாம் அல்லாத வேற ஒன்றை மார்க்கமாக எடுத்துக்கொண்டார்களோ அவர்களின் மூலம் நடைபெறுகின்ற எந்த நல்லதையும் ஏற்றுக்கொள்ளப்படாது. வஹுவ ஃபில் ஆகிரத்தி மினல் காசிரீன், மறுமையில் அவர்கள் நஷ்டவாளிகளாக இருப்பார்கள். இஸ்லாம் அடுத்த ஒரு செய்தி என்ன சொல்லுது இந்த வசனத்துல? மறுமை வாழ்க்கைன்னு ஒண்ணு இருக்குது நம்மளுக்கு. இறப்புக்கு பின்னாடி, இறந்ததுக்கு பின்னாடி மீண்டும் உயிர் கொடுத்த கொடுக்கப்பட்டு விசாரணை உண்டு. நீ வாழ்ந்த இந்த காலத்துல நீ எப்படி வாழ்ந்த என்பது பற்றி விசாரணை உண்டு. அதை வச்சு சொர்க்கமா நரகமா என்று தீர்மானிக்கப்படும் என்று அவர்களுக்கு அப்பொழுது பரிசு வழங்கப்படும். அந்த காலத்துல இறப்புக்கு பின்னாடி உள்ள காலத்துல, வஹுவ ஃபில் ஆகிரத்தி, அது ஆகிரத்துன்னு அதுக்கு சொல்லுவோம். இறப்புக்கு பின்னாடி உள்ள வாழ்க்கைக்கு ஆகிரத்துன்னு சொல்லுவோம். வஹுவ ஃபில் ஆகிரத்தி மினல் ஹாசிரீன், அவர்கள் மறுமையில் நஷ்டவாளிகளாக ஆகிவிடுவார்கள். இங்கதான் ரொம்ப கவனிக்கணும். நம்ம இந்த உலகத்துல வாழ்றது இருபது வருஷமா, ஐம்பது வருஷமா, எண்பது வருஷமா, நூறு, ஒரு குறிப்பிட்ட காலம் தான் இங்க வாழ போறோம். இறப்புக்கு பின்னாடி உள்ள காலம் இருக்குது பாத்தீங்களா, காலம் இல்லாத காலம், முடிவில்லாத காலம். அந்த காலத்துக்கு தான் ஆகிரத்துன்னு சொல்றது. இப்ப இங்க வாழக்கூடிய காலங்கள்ல மனசுக்கு போன மாதிரி இறை கட்டளைகளுக்கு கட்டுப்படாம, இறை தூதர்கள் சொன்னதுக்கு கட்டுப்படாம வாழ்ந்து நமக்குன்னு ஒரு முடிவு காலம் இருக்கு, இறப்புக்குன்னு ஒரு காலம் இருக்குதுல்ல, அதுக்கு பின்னாடி உள்ள வாழ்க்கை நஷ்டமா போயிடும் என்று இறைவன் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா நமக்கு சொல்லி காட்டுறான். அப்ப இறைவன் வந்து சிறுக்கு மட்டும் மன்னிக்க மாட்டேன்னு சொல்றான். சிறுக்கு மட்டும் மன்னிக்கவே மாட்டேன், மீதி எல்லாத்தையும் நீங்க அழுது மன்றாடி கேட்டா மன்னிக்கிறேன். இப்ப நமக்கு இங்க என்ன விளங்க வேண்டிய ஒரு செய்தி என்னண்டா, சிறுக்குங்கிறது ஆரம்பத்துல சொன்னதுதான், இறைவனுக்கு இணை வைப்பது, ரெண்டா மூணா பத்தா பல கடவுள்னு சொல்றது. இது இறைவனுக்கு ரொம்ப கடுமையான கோபம் வரும். அல்லாஹ்வுக்கு இது பிடிக்கவே பிடிக்காத ஒன்று. இப்ப நான் இருக்கிறேன்னு வச்சுக்கோங்களேன், என் மனைவியே இருக்கிறாங்க, நானும் என் மனைவி ஒரு இடத்துக்கு போயிட்டு இருக்கிறோம், பிள்ளைகளோட போய்கிட்டு இருக்கிறோம். என் புள்ள என்ன சொல்லுது, இன்னொரு பொண்ணை பார்த்து, அந்த அம்மாவை பார்த்து என் மகன் சொல்லுது, மகன் சொல்றான், இதுதான் என்ன பெத்த அம்மாங்கிறான். பெத்த தாய்க்கு எப்படி இருக்கும்? என்ன பெத்த தாய் இதுதாங்கிறான். பெத்த தாய்க்கு எப்படி இருக்கும்? யார் அவனை பெத்தது? கஷ்டப்பட்டு பத்து மாசம் சுமந்து பெத்தது நானு, யாரோ ஒரு ஆளை போய் அம்மாங்கிற, என்ன பெத்தது அந்த தாய் தான்னு சொல்ற. அல்லது இன்னொரு ஆணை பார்த்து என் புள்ள சொல்லுது, இவருதான் எங்க அப்பா, இவருதான் எங்க அத்தா, இவரு மூலியமா தான் நான் பிறந்தேன், இவருதான் என்ன பெத்தாரோ, நான் என்ன செய்வேன்? ஓங்கி நாலு பூசை போடுன்னா போட மாட்டேன்னா எனக்கு கோபம் வருமா வராதா? ஏன்? நான் பெத்தது எனக்கு நல்லா தெரியும், என் மூலியமா தான் இந்த பையன் புள்ள பிறந்துச்சுன்னு எனக்கு நல்லா தெரியுது, பெத்த தாய்க்கு நாம தான் பெத்தேங்கிறது தெரியுது. இப்ப நமக்கே இப்படி கோபம் வருகின்ற பொழுது உண்மையாக படைத்த இறைவனை விட்டு விட்டு வெவ்வேறு ஒன்றை கடவுண்ட இறைவன் கோபம் வருமா வராதா? அதைத்தான் இஸ்லாம் என்ன சொல்லுது, மன்னிப்பே கிடையாதுன்னு சொல்லுது. அதனாலதான் சிறுக்கு என்ற நிலைக்கு ஒரு மனிதன் வந்து விட்டால் அவனுக்கு மன்னிப்பு கிடையவே கிடையாது. சரி, ஒரு மனிதன் சிறுக்குங்கிற நிலையில இருந்து வாழ்ந்து அவர் இஸ்லாத்துக்கு வர்றாரு.
இஸ்லாத்தை ஏத்து வர்றாரு. அதுக்கு இஸ்லாம் என்ன சொல்லுது? அல் இஸ்லாமு யஹ்திமு மா கான கபலஹு. அவர் இஸ்லாமாய் உள்ள வந்துட்டார்னு வச்சுக்கோங்களேன், அவர் அன்று பிறந்த பாலகனை போன்று, அன்று பிறந்த குழந்தையை பிள்ளையை போன்று, அதுக்கு முன்னாடி செஞ்ச எல்லா பாவங்களும் மன்னிக்கப்பட்டன. ஷிர்கு உட்பட, இணை வைக்குதல் உட்பட இதுக்கு முன்னாடி அவர் செஞ்ச எல்லா பாவமும் மன்னிக்கப்பட்டு விடும். இஸ்லாம் இதுதான் நமக்கு அழகா சொல்லி காட்டுது. இறைவனால் படைக்கப்பட்ட அந்த படைப்புகளை நீங்கள் வணங்க வேண்டாம், படைத்த இறைவனை மட்டுமே வணங்க வேண்டும் என்பதை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆன்ல சொல்லி காட்டுறா. இதுதான் இஸ்லாம் நமக்கு ஆழமா சொல்லி காட்டுது. இறைவன் ஒருவன், அவனை மட்டுமே வணங்க வேண்டும். அதுக்குன்னு அல் குர்ஆன்ல ஒரு தனி சூறாவே இருக்குது. குல் ஹுவல்லாஹு அஹது, அல்லாஹு ஸமது, லம் யலிது வலம் யூலது வலம் யகுல் லஹு குஃபுவன் அஹத். நபியே முஹம்மதே, நீங்கள் அந்த மக்களுக்கு சொல்லுங்கள், இறைவன் ஒருவன், அவன் தேவையற்றவன், அவனுக்கு யாரும் பிள்ளைகளும் இல்லை, யாரும் அவனை பெற்றெடுக்கவும் இல்லை, அவனுக்கு நிகர் யாரும் இல்லை. வலம் யகுல்லஹு குஃபுவன் அஹத், அவனுக்கு நிகர் யாரும் இல்லை. இன்னொரு வசனத்தில் சொல்லி காட்டுகின்ற பொழுது லைஸ கமிஸ்லிஹி ஷைஉன், அவனை போன்று எதுவுமே இல்லை. அதுக்கு ஆரம்பத்தில் சொன்ன திரும்ப இப்ப சொல்றேன். இப்ப நம்ம இங்க உட்கார்ந்து பேசுறோம்ல, மக்கா உட்பட போங்க, எல்லா மசூதி எல்லா மஸ்ஜிது பள்ளியாசலுக்கும் போய் பாருங்களேன், சிலைகளை பார்க்க முடியாது. ஏன்? இறைவனை இந்த கண் கொண்டு நம்ம பார்க்கல. அவன் எப்படி இருப்பான் நமக்கு தெரியாது. எப்படி வடிச்சாலும் தப்பாதான் போகும், எப்படி வடிச்சாலும் தப்பாதான் போகும். அதனாலதான் இஸ்லாம் என்ன சொல்லுது, இந்த ஒரு உருவப்படங்கள் உருவ சிலைகளை வைக்காதீங்கன்னு சொல்லுது. இறைவனுக்கு உருவம் இல்லை, அவன் யாரு? ஒரு ஜோதி, ஒரு ஒளி, ஒரு பிரகாசம். எனவே சூரியனை கும்பிடலாமா? இந்த லைட்டை கும்பிடலாமா? இந்த வெளிச்சத்தெல்லாம்? இந்த வெளிச்சத்தை யார் கொடுத்தது? இறைவன் கொடுத்த வெளிச்சம். இறைவனால் கொடுக்கப்பட்டது எதையுமே வணங்காதீங்க, இறைவனை மட்டுமே வணங்க வேண்டும். இதைத்தான் இஸ்லாம் சுருக்கமா என்ன சொல்லுது? தௌஹீதுன்னு சொல்லுது. இந்த ஒட்டுமொத்த செய்திக்கு பேர் என்ன? தௌஹீத், ஓர் இறை கொள்கை. அதுதான் இஸ்லாம் நமக்கு அழகான முறையில் சொல்லி காட்டுகிறது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தெளிவான அழகான விளக்கங்களை விளங்கி இந்த உலகத்தில் எதற்காக வேண்டி இறைவன் நம்மளை அனுப்பினானோ படைத்தானோ அதுல வெற்றி பெற்று ஜெயம் பெற்று இறைவனுடைய கருத்துக்கு தோதுவா நம்ம வாழ்ந்து நாம் மரணித்தோம் என்று சொன்னால் மரணத்திற்கு பின்பு உள்ள வாழ்க்கை சொர்க்கம். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அத்தகைய சிறந்த ஒரு வாழ்க்கையை நம் எல்லோருக்கும் தந்தருள் புரிவானாக.